நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் my V three ads உறுப்பினர்களுக்கு மட்டுமே. கண்டிப்பாக நீங்கள் ஒரு my V three ads உறுப்பினராக இருந்தால் கண்டிப்பாக நமது வீடியோக்கு வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் வந்து my V three ads உறுப்பினர்கள் தவிர்த்து இந்த வீடியோ வேறு யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இன்றைய my V three ads உறுப்பினர்களுக்கு என்ன காலையில் வந்த ஒரு நற்செய்தி அப்படின்னா, நண்பர்களே, நம்ம வந்து பெயில் மனு தாக்கல் வந்து பார்த்தோன்னா செப்டம்பர் ரெண்டாம் தேதின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் கண்டிப்பாக இது முன்கூட்டியே நடக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி உள்ளது. அந்த பெயில் மனு தாக்கல் வந்து முன்னாடி, அதாவது செப்டம்பருக்கு முன்னாடி ஆகஸ்ட்டுக்கு கடைசி வாரத்தில் கூட அப்பீல் பண்ண வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி முன்கூட்டியே மனு தாக்கல் செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக செப்டம்பர் முதல் அல்லது இரண்டாம் வாரத்தில் எம்டி வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து மூன்று இரண்டு இந்த வாரங்களில் வந்து எம்டி வெளியே வருவார், செப்டம்பர் ரெண்டில் வந்து பெயில் மனு தாக்கல் செய்ய போகிறாங்க அப்படிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. நாமளும் வந்து நம்ம சேனல் வந்து இது மாதிரி பதிவிட்டிருப்போம். பட் இருந்தாலும் முன்கூட்டியே வந்து வரும்போது கண்டிப்பாக my we three உறுப்பினர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்கும். ஏன்னா வந்து எம்டி முன்னாடியே வந்தாருன்னா கண்டிப்பாக பேமெண்ட் சம்மந்தமான அறிவிப்புகள் வெளியிடுவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்புக்கு இருப்பாங்க. கண்டிப்பாக நாமளும் அதை எதிர்பார்த்து தான் இருக்கிறோம். அப்போ வந்து முன்கூட்டியே வெளியாகுது கண்டிப்பாக எல்லா உறுப்பினர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர் வந்து விழிமேல் விழி வைத்து நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். கண்டிப்பாக வெளியே வந்தாருன்னா நமக்கு வந்து அமௌண்ட்டு பேமெண்ட்டு சம்மந்தமான எல்லா அறிவிப்புகளும் வெளியிடுவார் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக அந்த நமது நம்பிக்கைக்கு வீண் போகாது. கண்டிப்பாக முன்கூட்டியே கூட வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக காலையில் வந்த ஒரு நல்ல செய்தியாக உங்களுக்கு வந்து பதிவிடுகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.